உலகத்தில் எங்கே அநீதியும் அடக்குமுறையும் நடந்தாலும் அந்த அநீதிக்கு எதிராக நீ குரல் கொடுத்தா நீயும் என் தோழனே அப்படின்னு அத்தனை பேரையும் தோழர்கள்னு நேசத்தோடு அழைத்தவர் தான் செ குவேரா. சேகுவேராவுடைய இமேஜ் அப்படிங்கிறது இன்றைக்கி டிஷர்ட்ஸில், கப்ஸில் ஏகப்பட்ட பிராண்டிங்கில் இருக்குது. ஆனால் இந்த பிராண்டிங்கெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கை சேகுவேராவுடைய வாழ்க்கை. முதலாளித்துவத்துக்கு எதிராக, அந்த முதலாளித்துவத்தால் நடக்கக்கூடிய சுரண்டலுக்கு எதிராக தன்னுடைய இறுதி மூச்சு வரை சளைக்காம புரட்சி செஞ்ச ஒரு மாவீரன் தான் செ குவேரா. தனக்காக வாழாமல் தன்னலமற்று பிறருக்காக ஓடி ஓடி உழைத்த உண்மை தலைவன் தான் செ குவேரா. வாழ்க்கையில் சின்ன சின்ன சவால்களை கூட பார்த்து நம்ம பயப்படுறோம், கவலைப்படுறோம். ஆனால் தன்னை விட 1000 மடங்கு பலம் வாய்ந்த எதிரியை கண்டு அஞ்சாம துணிந்து போரிட்டவர் தான் செ குவேரா. சேகுவேராவுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு உத்வேகத்தை தரும், பல உண்மைகளையும் புரிய வைக்கும். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிறது சேகுவேராவுடைய வாழ்க்கை. வாங்க. 1928வது வருஷம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய எர்னஸ்டோ குவேரா சீலியா தம்பதிக்கு பிறந்தவர் தான் செ குவேரா. அவங்களுக்கு மொத்தம் 5 குழந்தைகள். அதில் மூத்த குழந்தையாக பிறந்தவர் செ குவேரா. நல்ல ஒரு வசதியான குடும்பம், அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அதனால் சின்ன வயசுலேருந்தே கஷ்டம்னா என்ன அப்படின்னு தெரியாமல் தான் எர்னஸ்டோ செ குவேரா வளர்ந்தார். ஆனால் அதே சமயத்தில் அவருக்கான ஆரம்பகால அரசியல் பாடம் அப்படிங்கிறது கிடைச்சதும் அவருடைய வீட்டில் இருந்து தான். ஏன்னா அப்பா அம்மா 2 பேருமே அரசியலை பற்றி அதிகமாக விவாதிக்கக்கூடியவங்க, அரசியலை பற்றி அதிகமாக பேசக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதனால் சின்ன வயசுலேருந்தே அரசியல் அறிவு அப்படிங்கிறது சேகுவேராவுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரியாக 20 வருஷம் கழிச்சு 1948 யூனிவர்சிட்டி ஆஃப் போனஸ் ஏரஸில் மெடிசன் படிக்கிறதுக்காக சேர்ந்தார் செ குவேரா. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு நிறைய வாசிப்பு அப்படிங்கிறது வந்திருந்தது. ஏகப்பட்ட புக்ஸை வாங்கி வாங்கி குவிச்சு படிச்சுக்கிட்டு இருந்தார். நல்லா படிக்கக்கூடிய இளைஞராக காலேஜுக்குள்ளே சேர்ந்தப்போ அடுத்து நிறைய படிப்பார், டாக்டராக மாறுவார் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் நடந்தது வேறு. பயணங்கிறது ஒரு மனுஷனை நிறையவே மாற்றும். நீங்கள் நிறைய பயணம் செஞ்சீங்கன்னா உங்களை நீங்களே உணர முடியும் அப்படின்னு நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பயணம்தான் எர்னஸ்டோ குவேராவை நமக்கு தெரிஞ்ச சேகுவேராவாக மாற்றிச்சு. 1951 ஆல்பர்டோ கிரானாடோ அப்படிங்கிற தன்னுடைய 10 வருட நண்பரோட சேர்ந்து ஒரு மோட்டார் சைக்கிளை ரெடி பண்ணுறாங்க. ஒரு சைக்கிளில் ஒரு சின்ன மோட்டர் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு மோட்டார் சைக்கிள் அது. அந்த மோட்டார் சைக்கிளில் நம்ம ஒரு பெரிய பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பி போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியாது. போவோம், எங்கெல்லாம் போக முடியுதோ அங்கெல்லாம் போவோம் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. 1951லேருந்து 52 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் நிகழ்ந்த அந்த பயணங்கிறது 8000 மைல்களை கடந்த ஒரு பயணமாக இருந்துச்சு. அந்த 8000 மைல்களை கடந்த அந்த பயணத்தில் தான் தான் யார், தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம், எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களை எப்படிப்பட்டவங்கெல்லாம் சுரண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான புரிதல்ங்கிறது அவருக்கு அதிகமாக கிடைக்கிது. ஆரம்பத்தில் ஒரு ஓட்டோ மோட்டார் சைக்கிளில் தொடங்கின அந்த பயணம்ங்கிறது ஒரு கட்டத்தில் அந்த மோட்டார் சைக்கிள் ரிப்பேர் ஆனதுக்கப்புறமாவும் நிற்கல, அதுக்கப்புறமாவும் தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. நடந்து போனாங்க, கிடைச்ச வண்டியிலலாம் பயணித்தாங்க, எவ்வளோ மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு போனாங்க. கிடைச்ச வண்டிகள்லாம் பயணித்தாங்க, கிடைச்ச இடங்கள்லாம் தங்குனாங்க. சமயத்தில் இடமே கிடைக்கலனாலும் ரோட்டில் படுத்து தூங்குனாங்க. உடல் நலம் மோசமாக இருந்தால் கூட பயணத்தை நிறுத்தக்கூடாதுன்னு தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த ரெண்டு பேர். இப்படி அவங்க மேற்கொண்ட பயணங்கிறது அர்ஜென்டினாக்குள்ளே இல்லை, அதை தாண்டி மற்ற நாடுகளுக்கும் பயணித்தாங்க. குறிப்பாக சவுத் அமெரிக்கன் நாடுகளான Ecuador, Colombia, Venezuela, Panama, Miami, Florida மாதிரியான நாடுகளுக்கு அந்த பயணங்கிறது இருந்துச்சு. அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே வறுமையில் ரொம்பவே வாடி இருக்காங்க அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்க ஆரம்பிக்கிறாரு செ குவேரா. அந்த குறிப்புகள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாட்களாக பதிவு செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த பதிவுகள் எல்லாமே அதுக்கப்புறமா மோட்டார் சைக்கிள் டைரிஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகமாக வெளியிடப்பட்டுச்சு. அந்த டைரி குறிப்புடைய ஆரம்பத்தில் நம்ம படிக்க ஆரம்பித்தோன்னா அதிலிருந்து அந்த டைரி குறிப்பை முழுசாக படித்து முடிக்கும்போது செ குவேரா எவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆரம்பத்தில் ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு ட்ரிப்பாக அது தொடங்கியிருக்கும். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போகலான்னு கிளம்பியிருப்பாங்க. போகிற வழியிலெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவர் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு நிறைய கேள்விகளை உருவாக்குது. ஏன் இந்த மக்கள் இவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க, ஏன் இவ்வளோ வறுமை இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற தேடல் அவருக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த தேடலுக்கான பதில் அவருக்கு கிடைச்ச எல்லாமே ஒரே ஒரு நாடு தான். யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் கம்பெனிஸ் எல்லாரும், முதலாளிகள் எல்லாரும் எப்படி இந்த சவுத் அமெரிக்கன் நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை சுரண்டி வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறார். இந்த மக்கள் மீது நடக்கக்கூடிய இந்த அடக்குமுறையையும் அநீதியையும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு யோசிக்கிறார். அங்கே புரையோடி போயிருந்த ஏகாதிபத்தியம்ங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களை சாதாரண மனிதர்களாக கூட மதிக்கலை, மிருகங்களை விட மோசமாக தான் நடத்திக்கிட்டு இருக்காங்கங்கிறது அவருக்கு ரொம்ப கோபத்தை உருவாக்குது. இதுக்கெல்லாம் தீர்வு கம்யூனிசம் மட்டும்தான் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றார். I stand with the people அப்படிங்கிற தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கிறாரு. அதுக்கு ஆயுதமேந்திய போராட்டம் மட்டுமே தீர்வை தரும் அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுக்கிறார். இந்த முடிவை அவர் எடுக்கக்கூடிய சமயத்தில் அவங்களுடைய பயணமும் ஒரு முடிவுக்கு வருது. கடைசியாக வெனிசுலா நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்க. கிரானாடோ அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லெப்ரசி ஹாஸ்பிட்டலில் டாக்டராக பணிக்கு சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அதே சமயத்தில் செ குவேரா இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துருவோன்னு சொல்லி யூஎஸ்ஏவுக்கு கிளம்பி வந்து அங்கே ஒரு சில மாதங்கள் தங்கி இருந்து பார்க்குறார். அந்த சமயத்தில் தான் அவர் ஏற்கனவே எடுத்த முடிவுங்கிறது அவருக்குள்ள இன்னும் ஆழமாக போய் பதிஞ்சுது. ஏன்னா யூஎஸ்ஏல ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது, டெவலப்மெண்ட்டுங்கிறது இருந்துச்சு. ஆனால் இதே யூஎஸ்ஏவுடைய நாட்டை சார்ந்த கம்பெனிகள் தான் இந்த சவுத் அமெரிக்கன் நாடுகளில் அவ்வளோ எக்ஸ்ப்ளாய்டேஷனுங்கிறத பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொடுமைப்படுத்திட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தோஷமாக வாழ வைக்கிறதுக்கு எதுக்கு இவங்க இருக்கணுங்கிற கோபங்கிறது அவருக்கு ரொம்ப அதிகமாக விளையாட ஆரம்பிச்சது.
அதோடைய விளைவாக அடுத்து புரட்சியை நோக்கி போகணும், சவுத் அமெரிக்க நாடுகளுக்கு புரட்சியை வந்து விதைக்கணும், விடுதலையை நம்ம தரணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார். ஆனால் அப்படி புரட்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி தன்னுடைய படிப்பை முடிச்சாகணும்னு அர்ஜென்டினாவுக்கு கிளம்பி வந்து தன்னுடைய படிப்பை முடித்து டாக்டராக வெளியில் வந்தார் செ குவேரா. வந்ததுக்கப்புறமா அவர் போன இடம் கௌதமாலா. கௌதமாலாவில் அப்போ பிரசிடெண்ட்டாக ஜாக்கபோ அர்பன்ஸ் இருந்தார். அவருடைய சித்தாந்தம் அப்படிங்கிறது சேகுவேராவை ரொம்ப ஈர்க்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. அவர் கௌதமாலாவில் செஞ்ச மிகப்பெரிய ஒரு மாற்றம்ங்கிறது லேண்ட் ரிஃபார்ம்ஸ். பெரிய அளவுக்கு நிலங்களை வந்து சொந்தமாக வச்சிருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்த நிலங்களை எடுத்து மக்களுக்கு பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருந்தார் ஜாக்கபோ அர்பன்ஸ். அந்த சமயத்தில் யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் நிறுவனம் தான் கௌதமாலாவில் மிகப்பெரிய அளவுக்கு நிலத்தை வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 2,25,000 ஏக்கருக்கு மேலான நிலம்ங்கிறது அவங்களுக்கு சொந்தமாக இருந்துச்சு. அந்த நிலத்தை எடுத்து மக்களுக்கு பிரித்து கொடுக்கணும்னு முடிவெடுத்தார் அர்பன்ஸ். அதற்கான முயற்சிகளை எடுத்தார். அவருடைய இந்த ரிஃபார்ம்ஸ்னாலலாம் ஈர்க்கப்பட்ட செ குவேரா கௌதமாலாவிலேயே தங்கி அங்கேயே doctor தொழில் பார்த்துக்கிட்டு அவருக்கு எவ்வளோ உதவ முடியுமோ அந்த உதவிகளெல்லாம் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அமெரிக்க கம்பெனிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் யார் உள்ளே வருவா? கரெக்ட், CIA உள்ளே வந்தாங்க. ஜாக்கப் அர்பன்ஸோடைய பதவியை நீக்குனாங்க, அவருடைய ஆட்சியை கவிழ்த்தாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சேகுவேராவுக்கு இன்னும் கோபம்ங்கிறது தலைக்கேறிச்சு. அந்த சமயத்தில் ஜாக்கபோ அர்பன்ஸுடைய ஆட்சி காலகட்டத்தில் பக்கத்தில் இருந்த கியூபாவில் ரெவல்யூஷனரி போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்த பல பேர் வந்து தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்க CIA உடைய தாக்குதலுக்கு பயந்து. அவங்களில் ஒரு சில பேர் சேகுவேராவுக்கு அறிமுகமாகறாங்க. ஏற்கனவே அவர் ஒரு முடிவெடுத்திருந்தார், அமெரிக்க ஏகாதிபத்தியம் அப்படிங்கிறது சவுத் அமெரிக்க நாடுகளை சுத்தமாக இல்லாமல் மாற்றிடணும், அதுக்கு மொத்தமாக நம்ம விடுதலை வாங்கி தரணும் அப்படிங்கிறது. அந்த சமயத்தில் இந்த கியூபன் ரெவல்யூஷனரிஸையும் அவர் மீட் பண்ணது ரொம்ப சரியான டைமாக இருந்துச்சு. அந்த ரெவல்யூஷனரிஸ் வந்து சேகுவேராவை ரால் காஸ்ட்ரோவுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. சேகுவேராவுடைய இளமையும் அவருடைய அறிவும் ரால் காஸ்ட்ரோவுக்கு ரொம்ப பிடிக்குது. அவர் தான் தன்னுடைய அண்ணனான ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு சேகுவேராவை அறிமுகப்படுத்துகிறார். இந்த இடத்துல ஃபிடல் காஸ்ட்ரோ யார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். கியூபா அப்படிங்கிறது ஃபுல்ஜென்சியோ பட்டிஸ்டா அப்படிங்கிற ஒரு டிக்டேட்டருக்கு கீழே ஆட்சி செய்யப்பட்ட ஒரு இடமா இருந்துச்சு. இந்த பட்டிஸ்டா அமெரிக்காவுடைய கைகூலியாக கிட்டத்தட்ட இருந்தார். அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டாரு. கியூபாவை எவ்வளோ நசுக்க முடியுமோ நசுக்கி புழிஞ்சு அதோடைய சாரை எடுத்து அப்படியே அமெரிக்காவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். இதை பார்த்து கொதிச்சு போய் மக்களுக்கு விடுதலை கிடைக்கணும், கியூபாவுக்கான சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு 26 ஜூலை மூமெண்ட்டுங்கிற ஒரு மூமெண்ட்டை தொடங்கி ஆயுதம் ஏந்தி போராட்டத்தை தொடங்கினவர் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ. அவருடைய அறிமுகம் தான் அந்த சமயத்தில் சேகுவேராவுக்கு கிடைச்சிது. செ குவேரா, உங்களுடைய போராட்டத்தில் நான் பங்கெடுக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் முடிஞ்சதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னார். காஸ்ட்ரோவும் வாங்க தோழர்னு சொல்லி அவரை அணைச்சிக்கிட்டார். அப்படி சாதாரணமாக தொடங்கின அந்த அறிமுகங்கிறது அதுக்கப்புறமா சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நட்பாக மாறுச்சு. கியூபன் ரெவல்யூஷனில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை தர ஆரம்பித்தார் செ குவேரா. ஃபிடல் காஸ்ட்ரோவுடைய அடுத்த முகமாக கியூபன் ரெவல்யூஷனில் இருந்தவர் செ குவேரா. இன்ஃபேக்ட் இந்த அறிமுகம் நடந்த 3 வருஷத்துலேயே டைம்ஸ் மேகசின் ஃபிடல் காஸ்ட்ரோவுடைய பிரெயின்னா அது இவர் தான் சேகுவேராவுடைய இமேஜை வெளியிட்டு ஆர்டிக்கல் வெளியிட்டாங்க. அந்த அளவுக்கு கியூபன் ரெவல்யூஷனில் மிக முக்கியமான எல்லா விஷயங்களையும் முன்னெடுத்து வந்தவர் செ குவேரா.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு சித்தாந்தம்ங்கிறது கிடையாது. கியூபாவுக்கு விடுதலை வேணும், அது மட்டும்தான் அவருடைய கொள்கையாக இருந்துச்சு. ஆனால் மார்க்சிய சித்தாந்தம்ங்கிற அறிமுகத்தை தந்து, கம்யூனிசம்ங்கிறதுக்கான புரிதலை தந்து, கியூபன் ரெவல்யூஷனுக்கு ஒரு முழுமையான வடிவமைப்பை தந்தவர் செ குவேரா. சேகுவேராவுடைய இனிஷியேட்டிவ்னால தான் பல விஷயங்கள் கியூபன் ரெவல்யூஷனரி குரூப்பில் நடக்க ஆரம்பிச்சது. நமக்குன்னு சொந்தமாக ஆயுதங்களை தயார் செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் வேணும் அப்படின்னு தொழிற்சாலைகளை உருவாக்குனார். வெறும் ஆயுதமேந்தி போராடுறது மட்டும் நம்மளுடைய விடுதலைக்கானதாக இருக்காது, மக்களை அதற்காக தயார் செய்யணும், அந்த விடுதலை அவங்களுக்கு என்னெல்லாம் உருவாக்கி தருங்கிறத இப்போவே அறிமுகப்படுத்தணும்னு சொன்னவர் செ குவேரா. அதை செஞ்சும் காட்டினார். சொந்தமாக பிரெட் செய்யக்கூடிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் உருவாக்குனார். இந்த போராளி குழுக்கள் எங்கெங்கெல்லாம் இருந்தாங்களோ அந்தந்த கிராமங்கள்லாம் பெரிய அளவுக்கு படிப்பறிவே கிடையாது, அவங்களுக்கெல்லாம் படிப்பறிவு சொல்லித்தரணும்னு சின்ன சின்ன ஸ்கூல்களை உருவாக்குனார். நீங்கள் படிங்க, நீங்கள் படிக்கணும், நீங்கள் படித்து மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் துப்பாக்கி எடுத்து போராடிக்கிட்டு இருக்கோம்னு எல்லா மக்கள்கிட்டையும் தெளிவாக சொல்லி சொல்லி புரிய வச்சார் செ குவேரா. அதுக்கப்புறம் தான் ஃபிடல் காஸ்ட்ரோவும் ஒரு கொள்கை ரீதியான மூமெண்ட்டாக தன்னுடைய மூமெண்ட்டை எடுத்து நடத்த ஆரம்பித்தார். இப்படி ஒரு பக்கம் சித்தாந்த ரீதியாக தன்னுடைய போராளிகளையும் மக்களையும் தயார்படுத்திக்கிட்டே மறுபக்கம் ஆயுதம் ஏந்தி ரொம்ப தீவிரமாக போராட ஆரம்பித்தாங்க ஃபிடல் காஸ்ட்ரோவும் சேகுவேராவும். அந்த போராட்டம் 1959 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி பெரும் வெற்றியாக திரும்ப வந்துச்சு. கியூபாவில் அது வரைக்கும் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பட்டிஸ்டா தூக்கி எறியப்பட்டார். கியூபா ஒட்டு மொத்தமாக ஃபிடல் காஸ்ட்ரோவுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்துச்சு. அதை அப்படியே எடுத்து பரிசளித்து தந்தவர் செ குவேரா. கியூபா சுதந்திரம் அடைஞ்சது. கியூபா புரட்சியாளர்கள் கிட்ட ஆட்சிங்கிறது வந்துச்சு. ஃபிடல் காஸ்ட்ரோ அதோடைய தலைவராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவருக்கு அடுத்த இடத்துல இருந்த சேகுவேராவுக்கு அவருக்கு இணையான பொறுப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. தொழில்துறை அமைச்சராக அவரை பதவியில் அமர்த்தி அழகு பார்த்தார் ஃபிடல் காஸ்ட்ரோ. ஆட்சியை பிடிச்சாச்சு, அமைச்சராயாச்சு, இனிமேல் ஜம்முன்னு உட்காரலான்னு சும்மா உட்காரல செ குவேரா. மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு தான் நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், இவ்வளவு தூரம் உழைச்சிருக்கோம், அது எங்கேயும் தடைப்பட்டு நிற்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். சொகுசாய் வாழ்வதை மறுத்தார். மக்களுக்கு முதல்ல என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தினார். அவருடைய முயற்சியால் தான் ஏகப்பட்ட முக்கியமான ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது கியூபாவில் நடந்துச்சு. அதில் முக்கியமான ஒன்று சொல்லணும்னா லேண்ட் ரிஃபார்ம்ஸ். எப்படி கௌதமாலாவில் ஒரு லேண்ட் ரிஃபார்ம்ங்கிறது நடந்துச்சோ அதே மாதிரி கியூபன் புரட்சிக்கு அப்புறமா கியூபாவில் லேண்ட் ரிஃபார்ம்ஸுங்கிறது நடந்துச்சு. அதிகமான அளவுக்கு நிலங்களை வைத்திருக்கிறவங்க கிட்ட இருந்த நிலங்கள் பிடுங்கப்பட்டு மக்களுக்கு சரிசமமாக பிரித்தளிக்கப்பட்டுச்சு. அப்படி நிலங்கள் பிடுங்கப்பட்ட நிலக்கிழார்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவு கொண்டவங்களா இருந்தாங்க. என்ன இப்படி எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சிஐஏ கிட்ட கோரிக்கை வச்சாங்க. சிஐஏ உடனே இவங்களெல்லாம் மொபிலைஸ் பண்ணி கியூபா புரட்சிக்கு எதிராக சதி செஞ்சது. அதெல்லாம் உடச்செறிஞ்சவர் செ குவேரா. அது மட்டும் இல்லாமல் பணம்ங்கிறது அவ்வளோ முக்கியமானது கிடையாது, அதை நோக்கி நீங்கள் ஓடக்கூடாது அப்படிங்கிறத கியூபன் அஃபிஷியல்ஸுக்கு இன்டைரக்டாக புரிய வச்சவர் செ குவேரா. சேகுவேராவுக்கு அதுக்கப்புறமான காலகட்டத்தில் கியூபாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, கியூபாவுடைய நேஷ்னல் பேங்க்குக்கான தலைவராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். அதனால் கியூபன் கரன்சியில் கையெழுத்து போட வேண்டிய அதிகாரங்கிறது சேகுவேராவுக்கு தான் இருந்துச்சு. அது வரைக்கும் கியூபா நாட்டில் பணம்ங்கிறது ரொம்ப புனிதமானது, அதில் கையெழுத்து போடுறதுங்கிறது அவ்வளோ மிக முக்கியமானது.
அதனால் முழுமையான கையெழுத்தை அவ்வளோ அழகாக போடுவாங்க. ஆனால் எர்னஸ்டோ செ குவேராங்கிற தன்னுடைய முழுமையான பேரை போடாமல் வெறும் சேங்கிறத மட்டும் எழுதினார் செ குவேரா. இது அந்த சமயத்தில் கியூபன் அஃபீஷியல்ஸுக்கு பயங்கரமான கொந்தளிப்பு தந்திருக்கு. என்னங்க பணத்தை மதிக்க மாட்டேங்கிறாரு, என்னங்க இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு. பணத்தை மதிக்காதீங்க, பணம்ங்கிறது வெறும் காகிதம் தான், மக்கள் மட்டும்தான் முக்கியமானவங்க அப்படிங்கிறத நீங்கள் உணரணுங்கிறதுக்கு தான் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னவர் செ குவேரா. இந்த சமயத்தில் தான் அவர் உலகம் முழுக்க பயணத்தை மேற்கொள்கிறாரு. அப்போ தான் இந்தியாவுக்கும் அவர் வந்திருந்தார். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்தியாவுக்கு செ குவேரா வந்து பார்த்துட்டு போனது அதுக்கப்புறம் பலருக்கு தெரியாமல் போயிருச்சு. அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக. கடைசியில் ஒருத்தர் தான் அதை தேடி கண்டுபிடிச்சி செ குவேரா இங்கே வந்துட்டு போனாருங்கிற செய்தியை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார். எப்படி அவருக்கு மோட்டார் சைக்கிள் டைரிஸ் அப்படிங்கிறது சவுத் அமெரிக்கன் நிலங்களை பற்றின ஒரு புரிதலை கொடுத்துச்சோ, அவங்களுக்கான விடுதலை வாங்கி தரணுங்கிற ஒரு ஏக்கத்தை தந்துச்சோ, அதே மாதிரியான இந்த உலகளாவிய பயணம்ங்கிறது அவருக்கு இன்னொரு பெரிய ஏக்கத்தை உருவாக்குச்சு. அதுதான் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது எல்லா இடங்களையும் நடக்கணும், எல்லா பகுதிகள்லையும் நடக்கணும், எங்கெங்கெல்லாம் அடக்குமுறை நடக்குதோ அங்கங்கெல்லாம் என் குரல் ஒலிக்கணும்னு முடிவெடுத்தார் செ குவேரா. அந்த முடிவின் வெளிப்பாடா இனிமே நான் கியூபாவில் இல்லை, எங்கெங்கெல்லாம் புரட்சி தேவைப்படுதோ அங்கெல்லாம் நான் போய் சேர போகிறேன்னு சொன்னார். அப்படி அவர் முதல்ல போய் சேர்ந்த இடம் காங்கோ. காங்கோவில் போய் அங்கே இருக்கக்கூடிய புரட்சியாளர்களோடு சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுக்க போகிறேன்னு செ குவேரா சொன்னப்போ, அங்கே போக வேணாம், அது சரியாக இருக்காது, அது தோல்வியில் முடியும் அப்படின்னு ஃபிடல் காஸ்ட்ரோ சொன்னார். அதை விட சேகுவாராவுக்கு ரொம்ப நெருக்கமான, அவர் மேலே அக்கறை கொண்ட எகிப்துடைய பிரசிடெண்ட்டாக போயிருந்த நாசர் சொன்னார். ஆனால் இவங்க அத்தனை பேருடைய அட்வைஸையும் உதறி தள்ளிட்டு காங்கோவுக்கு நான் போய் போராடுவேன் அப்படின்னு சொல்லி 1965 காங்கோவுக்கு போய் இறங்கி தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்தார் செ குவேரா. ஆனால் மற்ற எல்லாரும் சொன்ன மாதிரி தான் அந்த காங்கோ புரட்சிங்கிறது அமைஞ்சது. சேகுவாராவால் கியூபாவில் செய்ய முடிஞ்ச அளவுக்கான புரட்சி வெற்றிங்கிறது காங்கோவில் செய்ய முடியல, அது தோல்வியில் முடிஞ்சது. திரும்ப அவருக்கு கியூபாவுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. கியூபா மண்ணிலிருந்து கிளம்பியாச்சு, இனிமேல் அடுத்தடுத்த இடங்களுக்கு தான் போயாகணுங்கிறது மட்டும்தான் அவருடைய ஒரே எண்ணமாக இருந்துச்சு. அந்த எண்ணத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாக இன்னொரு சம்பவம் கூட நடந்திருந்தது. தன்னுடைய மரணத்துக்கு அப்புறமா வெளியிட வேண்டிய கடிதம் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை செ குவேரா ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தில் கியூபாவுடனான தன்னுடைய எல்லா உறவுகளையும் தான் வந்து வெட்டி விடணும்னு நினைக்கிறேன், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய புரட்சிக்கான அடையாளமாக நான் பார்க்கப்படணும்னு நினைக்கிறேங்கிறத பற்றிலாம் தெளிவாக எழுதியிருப்பார். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக, சூழல் காரணங்களுக்காக ஃபிடல் காஸ்ட்ரோ அந்த கடிதத்தை வெளியிட வேண்டிய நிர்பந்தம்ங்கிறது ஏற்பட்டுச்சு. அதை வெளியிட்டுட்டார். சேகுவாராவுடைய ஃபேர்வெல் லெட்டர்னு கருதப்படக்கூடிய அந்த கடிதம் கியூபாவில் வெளியிடப்பட்டதுக்கு அப்புறமா கியூபாவுக்கு நான் போய் சேர்ந்தேன்னா அது சரியாக இருக்காது, அது அவமானமாக இருக்கும்னு கருதுனாரு செ குவேரா. அதனால் நான் புரட்சி செய்யணும்னு முடிவு எடுத்துட்டேன், அதனால் புரட்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற தெளிவு அவருக்கு இருந்துச்சு.
அந்த தெளிவோட காங்கோவில் செய்ய முடியாததை மறுபடியும் இன்னொரு சவுத் அமெரிக்கன் நாட்டில் செஞ்சு காட்டுவோன்னு முடிவெடுத்து பொலிவியாவுக்கு போய் சேரணும்னு நினச்சார். ஆனால் பொலிவியாவுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய சிக்கலுங்கிறது இருந்துச்சு. அவர் கியூபாவில் இருந்தப்பவும் சரி, கியூபா அரசியலுடைய மிக முக்கியமான ஆளாக மாறினப்பவும் சரி, கியூபா அமைச்சரவையில் மிக முக்கியமான ஆளாக மாறினப்பவும் சரி, அவரை தொடர்ந்து கண்காணிப்புலேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்க CIA. கியூபாவிலிருந்து அவர் கிளம்பி வந்து நாடோடியாக அலைய ஆரம்பித்ததுக்கப்புறமா அவரை எப்படியாவது பிடிக்கணுங்கிறது மட்டும் சிஐஏவுடைய முக்கிய குறிக்கோளாக இருந்துச்சு. அவரை எங்கே அசைஞ்சாலும் அவரை பற்றின ஒரு சின்ன செய்தி கிடைச்சாலும் CIA ரொம்ப அலர்ட்டாக இருந்தாங்க. அதனால் அவங்கள ஏமாற்றிட்டு பொலிவியாவுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக சொட்ட தலை மாதிரி தன்னுடைய தலையை மாற்றிட்டு மொத்தமாக ஷேவ் பண்ணிவிட்டு வேற ஒரு பேரில் பொலிவியாவுக்கு போய் சேர்ந்தார் செ குவேரா. பொலிவியாவுக்கு போய் சேர்ந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய லா பாஸுங்கிற கிராமத்துக்கு போய் சேர்ந்தார் செ குவேரா. அங்கே போய் சேர்ந்து தனக்கான ஒரு கொரில்லா ஆர்மியை உருவாக்குறதுக்கான முயற்சியில் இறங்குறார். ஆனால் அந்த முயற்சி அங்கேயும் அவருக்கு ஏமாற்றத்தை தான் தருது. வெறும் சொற்ப எண்ணிக்கையில் தான் அவருடைய பேச்சை கேட்டு வீரர்கள் அவர் பின்னாடி அணிவகுத்து வராங்க. அதை பற்றி தன்னுடைய குறிப்பில் செ குவேரா சொல்லும்போது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசுறது வெறும் சிலைகள் கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது, அசைவற்று கேட்குறாங்க. அதை விட கொடுமை என்னென்னா, அதில் பல பேர் வந்து அதுக்கப்புறமா ஒற்றர்களாக மாறி எங்களையே காட்டி கொடுத்துட்றாங்க பொலிவியன் ஆர்மி கிட்ட அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசியிருந்தார் செ குவேரா. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு அரசியல் படுத்தப்படாதவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு புரட்சி செய்யணும், நம்மளை அடக்குமுறை செய்கிறாங்க, அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்ங்கிறதே இல்லாமல் இருந்தது. அதனால் தொடர்ந்து அவருடைய முயற்சிங்கிறது தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த தோல்வி தான் ஒரு கட்டத்தில் அவருடைய உயிருக்கே ஆபத்தாகவும் மாறுச்சு. 1967வது வருஷம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி சேகுவாராவுடைய சொற்ப ஆர்மிங்கிறது எந்த இடத்துல தங்கியிருக்கு அப்படிங்கிற தகவலை உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு உள்ளூர் வாசி பொலிவியன் ஆர்மிக்கு தகவலை தரார். அந்த தகவல் கிடைச்சதுக்கப்புறமா பொலிவியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் 180க்கு மேலானவங்க அந்த இடத்த சுற்று போடுறாங்க. மறுநாளே அந்த தாக்குதலுடைய முடிவில் செ குவேரா கைது செய்யப்பட்டு கைகள் கட்டப்பட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் அடைச்சி வைக்கப்படுறார். சேகுவேராவை கைது பண்ணியாச்சுங்கிற செய்திங்கிறது பொலிவியன் ஆர்மியிலிருந்து முக்கியமான அஃபிஷியல்ஸுக்கு போய் சேருது. அவங்க மூலமாக CIA உடைய காதுகளுக்கு போய் அது எட்டுது. சேகுவேராவை கைது பண்ணிட்டீங்களான்னு அத்தனை பேருமே ஷாக் ஆகிறாங்க. எப்படியாவது அவர்கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்கி ஆகணும் அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. பொலிவியன் ஆர்மியோடைய அஃபீஷியல்ஸ் ஒவ்வொருத்தராக செ குவேரா கிட்டேருந்து எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வாங்க முடியுமோ வாங்குங்கன்னு போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. சேகுவேராவை அரெஸ்ட் பண்ண ஆஃபீஸர்ஸ்லாம் செ குவேரா கிட்டேருந்து இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைத்த பதில் மௌனம். எந்த அதிகாரிக்கிட்டையும் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார் செ குவேரா. அதே சமயத்தில் அங்கே இருந்த சாதாரண சிப்பாய்கள் கிட்ட மட்டும் அவருடைய உரையாடல்ங்கிறது இருந்துச்சு. அந்த சமயத்தில் சேகுவேராவுக்கு பக்கத்தில் இருந்த ஜெய்ம் குஸ்மேன் அப்படிங்கிற ஒரு சிப்பாய் அதுக்கப்புறமா சொல்லக்கூடிய கருத்து எப்படி இருந்துச்சுன்னா, செ குவேராவுக்கு பயங்கரமான அடிங்கிறது பட்டிருந்துச்சு. அவருக்கு குண்டடி பட்டிருந்தது. ரொம்ப சோர்வாக இருந்தார், ரொம்ப வீக்காக இருந்தார். ஆனால் அதே சமயத்தில் அவருடைய கழுத்துங்கிறது நிமிர்ந்து தான் இருந்துச்சு. யாரை பார்த்து பேசினாலும் கண்ணை பார்த்து தான் பேசினார். எந்த இடத்துலையும் அவர்கிட்ட பதட்டமோ மரண பயமோ துளி கூட இல்லை. அவர் எங்ககிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், புகை பிடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு புகையிலை தாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். நான் தான் அவருக்கு கொஞ்சம் புகையிலை தேடி தந்தேன். அதை தன்னுடைய பைப்பில் வச்சு கம்பீரமாக பிடிச்சிக்கிட்டு இருந்தார் செ குவேரா அப்படின்னு சொன்னார். செ குவேரா அவ்வளவு பலவீனமாக இருந்த சமயத்துலையும் அவருடைய வீரம்ங்கிறது மட்டும் துளி கூட குறையலை. அதுக்கு ஒரு சம்பவத்தை உதாரணமாக சொல்லலாம். சேகுவேராவை கைது பண்ணிட்டோம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஃப்யூச்சருக்கு தேவைப்படலை, நாங்கள் செ குவேரா அரெஸ்ட் பண்ண போய் இருந்ததுப்பா அப்படின்னு காட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மொமெண்டம் வேணும்ல அப்படிங்கிறதுக்காக அஃபீஷியல்ஸ்லாம் ஏதாவது ஒன்று எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போது ஒரு ஆஃபீஸர் வந்து செ குவேரா பைப் பிடிச்சிக்கிட்டு இருந்தப்போ திமுறா வந்து சேகுவேராவோட பைப்பை பிடுங்கியிருக்காரு. செ குவேரா எட்டி விட்ட உதையில செவுத்துல போய் இடிச்சு விழுந்திருக்காரு அந்த ஆஃபீஸர். அந்த அளவுக்கு கைகள் கட்டப்பட்டு கைதியாக இருந்தப்போ கூட தன் தன்மானத்தை இழக்காத தலைவனாக இருந்தார் செ குவேரா. சேகுவேராவை எப்படியாவது உயிரோட பனாமாவுக்கு கொண்டு வந்து சேர்த்துருங்க, அவர்கிட்ட விசாரிக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது அப்படின்னு சிஐஏவுடைய உத்தரவுங்கிறது அப்போ இருந்த பொலிவியன் பிரசிடென்ட்டுக்கு வந்து சேருது. ஆனால் பொலிவியன் பிரசிடென்ட் இவரை வெளியில் விட்டால் இவருக்கு சிம்பத்திங்கிறது அதிகமாயிரும், தனக்கான எதிர்ப்புங்கிறது அதிகமாயிடும், அதை செய்யவே கூடாது, அதனால் சேகுவேரா கொலை செஞ்சிருங்க அப்படின்னு உத்தரவு போட்டார். பொலிவியன் பிரசிடென்ட் ரெனே பேரியன்டோஸ் கிட்ட இருந்து அக்டோபர் 9 1967வது வருஷம் அந்த உத்தரவுங்கிறது பொலிவியன் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து சேர்ந்துச்சு. சேகுவேராவை யார் சுட்டுக் கொல்றது அப்படின்னு டிஸ்கஷன் நடந்தப்போ 27 வயது இளைஞன் ஒருத்தன் நான் சுட்டுக் கொல்றேன்னு முன்னாடி வந்துருந்தான். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சண்டையில் சேகுவேராவுடைய ஆர்மியால் சுட்டு கொல்லப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பழி தீர்க்கக்கூடிய விதமாக என்னுடைய கண்ணுங்கிறது அவருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அவனுடைய அந்த ஆசைங்கிறது நிறைவேற்றி தரப்படும்னு பொலிவியன் அஃபிஷியல்ஸால் உத்தரவாதம் தரப்பட்டுச்சு. சேகுவேரா சுட்டு கொல்லணும், ஆனால் அது ஒரு கன் ஃபைட்டில் நடந்தப்போ தவறுதலாக சுட்டு கொல்லப்பட்டதாக இருக்கணும், எக்காரணத்தை கொண்டும் நாம் அவர் உயிரோடு இருக்கும்போது பாயிண்ட் பிளாங்க்ல சுட்டதாக இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதனால் அவருடைய முகத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற இடங்களில் சுடணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இந்த நடவடிக்கைகள் போயிட்டு இருந்த அதே சமயத்தில் சேகுவேராவை கைது செஞ்சு வச்சுருந்தாங்கல்ல, அந்த இடத்துல செ குவேரா இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய டீச்சர் யாராவது நான் பார்க்கணுன்னு சொல்லி கேட்டார். ஒரு டீச்சரை கூப்பிட்டு வரப்பட்டாங்க. அந்த டீச்சர்கிட்ட ஏன் இந்த ஸ்கூல் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்படி தான் இருக்குது, இப்படி தான் நாங்கள் கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த டீச்சர் பதில் சொன்னாங்க. அதுக்கு செ குவேரா, இங்கே இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள்லாம் இவ்வளவு மோசமான ஸ்கூலில் உயிரை பணைய வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் பொலிவியன் அஃபீஷியல்ஸ்லாம் ரொம்ப வசதியாக பென்ஸ் காரில் போயிட்டுருக்காங்க. இந்த வித்தியாசத்தை தவிர்க்கிறதுக்கு தான் நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடிக்கிட்டு இருக்கோம், அதை உன்னுடைய மாணவர்களுக்கு சொல் அப்படின்னு சொன்னாராம். இப்படி தன்னுடைய கடைசி காலம்ங்கிறது நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சும் புரட்சிக்கான விதையை மற்றவங்க கிட்ட விதைச்சிக்கிட்டே இருந்தார் செ குவேரா. கடைசியாக அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருந்த இன்னொரு கொட்டகைக்கு அவரை அழைச்சிக்கிட்டு போனாங்க. போகிற வழியில் உங்களை சுட்டு கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதை பற்றி கவலையே படலை செ குவேரா. அந்த சமயத்தில் பக்கத்தில் இருந்த சோல்ஜர் ஒருத்தர், உங்களுக்கு சாகாவரம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டார். அதுக்கு செ குவேரா, சாகாவரம்லாம் எனக்கு இல்லை, நான் சாகக்கூடிய மனுஷன்தான், புரட்சி ஒன்றுக்கு மட்டும்தான் சாகாவரம்ங்கிறது இருக்குது, அதுக்கு மரணமே கிடையாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நைட்டு 10-11 மணிக்கிட்ட அந்த கொட்டகைக்கு போய் சேர்ந்தாங்க. அந்த கொட்டகைக்குள்ளே சேகுவேராவை சுட்டு கொல்லக்கூடிய துப்பாக்கியோட உள்ள நுழைஞ்சார் சார்ஜன் டெரன். சார்ஜன் டெரனை பார்த்தவொடனே எழுந்து நின்ன செ குவேரா, நீ என்னை கொல்ல வந்திருக்கேன்னு தெரியும், சுடுடா சுடுடா கோழை, நீ சாதாரண ஒரு மனுஷனை தான் கொல்ல போற அப்படின்னு தன்னுடைய கடைசி வார்த்தைகளை உச்சரித்தார். அந்த நெஞ்சுரத்தை பார்த்து நடுங்கின கைகளோட சுட ஆரம்பித்தார் சார்ஜன் டெரன். 9 குண்டுகள் பாய்ந்து செ குவேரா மண்ணில் சரிஞ்சு விழுந்தார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய உடலை இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. அங்கே தான் இவர் தான் செ குவேரா அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுக்கான விஷயங்கிறது நடந்துச்சு. பல முக்கியமான நபர்கள் அழைத்து வரப்பட்டாங்க. சேகுவேராவை நேரில் இன்டர்வியூ எடுத்த ஒரு ரிப்போர்ட்டர் உட்பட CIA officials எல்லாம் அங்கே வந்து சேர்ந்தாங்க. இவர் தான் செ குவேரா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவருடைய இறந்த உடலை எடுத்து வச்சு எடுக்கப்பட்ட உலக புகழ்பெற்ற புகைப்படம்ங்கிறது அந்த இடத்துல வச்சு தான் எடுக்கப்பட்டுச்சு. உலகின் மிக முக்கியமான புரட்சியாளன், யாராலும் அசைக்க முடியாத மாவீரன் செ குவேரா சுட்டு கொல்லப்பட்டுட்டாங்கிற செய்தி உள்ளூர் மக்களுக்கு போய் சேர்ந்தது. வரிசை வரிசையாக வந்து சேகுவேராவுடைய கடைசி உடலை பார்க்கணுன்னு கிளம்பி வந்தாங்க. வந்த அத்தனை பேருக்குமே சேகுவேராவுடைய உடலுங்கிறது மிக புனிதமாக தெரிஞ்சுது. 2000 வருடங்களுக்கு முன்னாடி மதத்தின் பேரால் நடந்த அடக்குமுறைக்கு எதிராக புரட்சி செஞ்ச இயேசு கிறிஸ்துவை போல இவர் இருக்காருன்னு அந்த புரட்சியாளனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சாங்க அந்த மக்கள். அவருடைய தலை மயிரிலிருந்து ஒரு மயிர் கிடைத்தா கூட அது புனிதமானதுன்னு அவருடைய முடியை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கிட்டு போனாங்க. அதே மாதிரி அவர் சுற்றி இருந்த சோல்ஜர்ஸ்லாம் அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, ஷூ, வாட்சுன்னு எதெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தினாங்க. அதன் பிறகு தான் அஃபிஷியலாக செ குவேரா மரணம் அடைந்தார் அப்படிங்கிற செய்திங்கிறது உலகுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த செய்தியை கியூபாவும் சரி ஃபிடல் காஸ்ட்ரோவும் சரி உடனே எடுத்துக்கல. அது உண்மையான தீர விசாரித்து தெரிஞ்சுக்கணும் முடிவு எடுத்தாங்க. அதனால தான் அக்டோபர் 15ஆம் தேதி தான் ஃபிடல் காஸ்ட்ரோ அஃபிஷியலாக செ குவேரா மரணம் அடைந்துட்டார் அப்படிங்கிற செய்தியை கியூபா மக்களுக்கு சொன்னார். கியூபா அரசாங்கங்கிறது 3 நாட்கள் துக்கத்தை அனுசரிச்சது. செ குவேரா கியூபா புரட்சிக்கு மட்டும் சொந்தக்காரன் இல்லை, அவன் உலகில் எந்த மூலையில் எந்த இடத்துல புரட்சி நடந்தாலும் அந்த புரட்சியின் அடையாளமாக நிச்சயம் இருப்பான்னு சொன்னார் ஃபிடல் காஸ்ட்ரோ. அது இன்னைக்கு வரைக்கும் உண்மையாக இருக்குது. சேகுவேராவுடைய இமேஜை ஏதோ ஒரு வகையில் நம்ம போட்டாலும் சரி, உள்ளுக்குள்ள அந்த புரட்சிக்கான விதைங்கிறது துளி எழுங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதுதான் சேகுவேராவுடைய கனவாகவும் இருந்துச்சு. அவருடைய கனவுங்கிறது அவருடைய மறைவுக்கு அப்புறமா இன்னைக்கும் உயிர்ப்போடு இருக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று தான். சரி, ஓகே பிக் பஸ், தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அடக்குமுறைக்கு எதிராகவும் அநீதிக்கு எதிராகவும் குரல் எழுப்பிக்கிட்டே இருந்த சேகுவேராவுடைய கதை உங்களுக்கு ஒரு புது உத்வேகத்தை தந்திருக்குங்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.